அனைவருக்கும் வணக்கம். பெற்ற தாய் கையால் தான் எனக்கு மரணம் நிகழணும் என வரம் கேட்டு பெற்ற ஒரு நபரை பற்றி தான் நம்ம இந்த கதையில் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுக்கும் பொழுது பூமாதேவியை கடலிலிருந்து மீட்குவார். அப்படி அவர் மீட்கும் பொழுது அவருடைய ஸ்பரிசத்தை பூமாதேவி தொடு தொட்டதினுடைய விளைவாக உருவானவர் தான் பவுமன். இப்போ பின்னால் நரகாசுரன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர் தான் அந்த பவுமன். நரகாசுரன் பிரம்மனை நோக்கி கடும் தவம் இருக்கிறான். தன் தாயை தவிர வேறு யாரையும் தன்னை அழிக்கக்கூடாது அப்படின்ற வரத்தை பெறான். ஏன் அவன் அந்த வரத்தை பெற்றிருப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன்னா எந்த தாயுமே தன் மகனை கொல்ல மாட்டாள் அப்படின்ற எண்ணம் வந்து இருக்கும் இல்லையா? அதனால அவன் அந்த வரத்தை பெற்று அதிகாரத்தையும் ஆணவத்தையும் கொண்டு இருக்கிறான். வரம் கிடைத்ததால் நரகாசுரன் தீயவனாக மாறுறான். தேவர்களையும் உலக மக்களையும் கொடுமைப்படுத்துகிறான். இந்திரனின் தாய் அதிதியினுடைய காதணிகளை கூட கவர்ந்து வரான். பலாயிரக்கணக்கான பெண்களை சிறைப்பிடிச்சு வச்சுக்கிறான். இதை பார்த்த நரகாசுரனினுடைய அட்டுழியங்களை தாங்க முடியாத தேவர்களும் மக்களும் கிருஷ்ணரிடம் போய் முறையிடுறாங்க. நரகாசுரனை அழிப்பதற்காக மகாவிஷ்ணுவின் அவதாரமாக கிருஷ்ணர் தனது மனைவி சத்யபாமாவோட போருக்கு புறப்படுறாரு. ஏன் சத்யபாமாவை அவர் போருக்கு அழைச்சிட்டு போனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்யபாமா வேற யாரும் இல்லை, பூமாதேவியினுடைய ஒரு அம்சம். நரகாசுரனின் படைகளுடன் கிருஷ்ணர் கடும் போரிடுறாரு. நரகாசுரனை நேருக்கு நேர எதிர்கொள்ளும் பொழுது நரகாசுரன் எய்த அம்பு தாக்கி கிருஷ்ணர் லேசாக மயக்கம் அடைவது போல நடிக்கிறாரு. கிருஷ்ணருக்கு நடிக்கிறதுக்கு சொல்லி தரவே தேவையில்லை. தாயின் கையாலே மரணம் நிகழ வேண்டும் என்ற வரம் பெற்ற நரகாசுரன் அது தாய் பூமாதேவியின் அம்சம் அப்படின்னு தெரியாமல் அவ கூட கடுமையாக போரிடுறாரு. போரிட்டு கடைசியில் அவர் அழிஞ்சு மண்ணில் விழுந்து உயிரையும் விடுறாரு. இறக்கும் தருவாயில் நரகாசுரன் தனது உண்மையான தாய் தான் வந்திருக்காங்க அப்படின்றத உணர்ந்து அவரிடம் ஒரு வரம் கேட்குறாரு. நான் இறந்த இந்த நாளை மக்கள் துக்கத்துடன் கொண்டாடாமல் இருள் நீங்கி ஒளி பிறந்த நாளாக மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டும். அனைவரும் புத்தாடை அணிந்து இனிப்புகள் வழங்கி மகிழ வேண்டும் அப்படின்ற வரத்தை கேட்குறாரு. சத்யபாமாவும் அந்த வரத்தை வழங்குறாங்க. அதன்படியே நரகாசுரனால் துன்பப்பட்ட மக்கள் அனைவரும் தங்கள் துயரம் நீங்கியதை மகிழ்ச்சியோட கொண்டாடுறாங்க. கிருஷ்ணர் சிறைப்பிடித்த எல்லா பெண்களையும் விடுவிக்கிறாரு. தீமையை அழித்து மக்களுக்கு ஒளியையும் மகிழ்ச்சியையும் கொடுத்த அந்த தினத்தை தான் நம்ம இருளை நீக்கி ஒளியை வரவேற்கும் திருநாளான தீபாவளியாக, தீபம் கூட்டல் ஆவலி, தீபங்களின் வரிசை அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை நம்ம கொண்டாடிட்டு வந்துட்டுருக்கோம். மக்களே, தீபாவளியை நம்ம ஏன் கொண்டாடுறோம், அதுக்கான காரணம் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.